குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரம்பொருள் அறக்கட்டளையின் சார்பாக ஏகப்பட்ட இடங்களுக்கு இடர்பாடுகளில் இருந்த காலகட்டத்திலும் கூட ஒரு நாள் கூட விடாமல் இன்று வரைக்கும் முன்னூறிலிருந்து ஐநூறு நபர்கள் வரைக்கும் திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி, திருச்சி போன்ற பகுதியில் அன்னதான பணிகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஸோ மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளை சார்ந்த உங்களின் பங்களிப்பினால் தான் வந்து இது தொடர்ச்சியாக இடைவிடாமல் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. முதலில் இதற்கு என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் வந்து நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். பல விஷயங்களை கடந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா உலக மக்களுக்கு நிச்சயமாக இந்த சேவை தொடர்ந்து வர வேண்டும் என்ற அந்த நோக்கத்தின் காரணமாக இந்த ஒரு அற்புதமான அரும் பெரும் பணியினை வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி இன்று இந்த உலக மக்களுக்கு வந்து செய்து வருகிறோம். ஸோ அந்த நம்பிக்கையில இன்று வரை எந்தவித தொய்வும் இல்லாமல் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய வெற்றிக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளையை பின்பற்றக்கூடிய பரம்பொருள் யோகிகள் மற்றும் பரம்பொருள் குடும்பத்தாராகிய நீங்கள் மட்டும்தான். மீண்டும் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வந்து நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஸோ தொடர்ச்சியாக நம் பரம்பொருள் அறக்கட்டளை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க இருப்பதால் இந்த ஆன்மீக சேவை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் எங்கும் இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு, நம் தமிழ் மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இந்த காரணத்தினால் ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியான பங்களிப்பை வந்து பொருளாக கொடுக்க முடிஞ்சவங்க பொருளா, பணமாக கொடுக்க முடிஞ்சவங்க பணமா, அன்பா கொடுக்க முடிஞ்சவங்க அன்பா, உங்களோட உடல் உழைப்பா கொடுக்க முடிஞ்சவங்க உடல் உழைப்பா, தன்னார்வ தொண்டின் மூலியமாக பல நபர்கள் வந்து இன்று வந்து பல விஷயங்களை வந்து இன்று நமது அறக்கட்டளைக்கு வந்து செய்து கொண்டே வருகிறீர்கள். உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பரம்பொருள் அறக்கட்டளை இருக்கக்கூடிய சூழ்நிலையில பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய நபர்களை வேலை வைத்து செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு பெரிய பேண்ட்வித்தில் இல்லை. அதனால என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா தொடர்ச்சியாக மாதம் மாதம் உங்களோட வருமானத்திலிருந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ, இவ்வளவுதான்றது கிடையாது, மாதம் மாதம் எனது வருமானத்திலிருந்து இதை நான் தொடர்ச்சியாக எனது பரம்பொருள் அறக்கட்டளைக்கு வந்து நான் வந்து கொடுக்கலாம் என்று இருக்கிறேன் என்று நினைப்பவர்களுக்காக உங்களுக்கு வந்து கீழே வந்து நம்ம டெஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம கமெண்ட்லையும் ஃபர்ஸ்ட்லையும் நான் பின் பண்ண சொல்கிறேன், அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ அதில் போய் நீங்கள் டொனேஷன் செய்யும் போது நன்கொடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஜி வரி விலக்கும் வந்து உண்டு. ஸோ உங்களோட இன்கம் டேக்ஸில் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ தொடர்ச்சியாக பல நல்ல விஷயங்களை ஞான ரீதியாகவும் அருள் ரீதியாகவும் பொருள் ரீதியாகவும் இந்த உலகத்திற்கு வந்து இந்த மாபெரும் தத்துவத்தையும் உலகம் சார்ந்த விஷயத்தையும் ஞானம் சார்ந்த விஷயத்தையும் அருளக அனுபவங்களையும் வந்து கொண்டு போய் வந்து சேர்க்கலாம் என்று வந்து இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சேரிட்டி ஆக்டிவிட்டிஸ் வந்து உங்களுக்கு நம்ம வந்து யூடியூப்ல வந்து காமிச்சது கம்மி, யூடியூப்ல காட்டாத பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து தமிழகம் இங்கே வந்து நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ பல மக்கள் வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் வந்து இதை நம்ம வந்து கண்டினியூவாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பல கிராமங்களில் இருக்கக்கூடிய அந்த கல்வியறிவே இல்லாத அந்த மக்களுக்கும் கூட இந்த ஞான கல்வியை வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு உண்டான ஒரு மாபெரும் முன்னெடுப்பாக வந்து இதை வைத்து வந்து தொடங்கலாம் என்று இருக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக மாதாந்திரமாக நீங்கள் செலுத்தக்கூடிய இந்த நன்கொடையினால் பல நபர்கள் முன்னே வந்து இதற்கு நீங்கள் வந்து உதவியாக நிற்கும் போது நான் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதைக்கு வலு சேர்க்கும் வகையில், கரம் கோர்க்கும் வகையில் என்னுடன் இணைந்து மறைமுகமாக நீங்கள்லாம் பின்னாடி இருந்து பயணம் செய்து எனது கரங்களுக்கு வலு சேர்ப்பது என்பது இந்த வாழ்க்கை பயணத்தில், இந்த ஞான பயணத்தில், மக்களை வந்து அடுத்த கட்டம் கொண்டு செல்லக்கூடிய இந்த பயணத்தில் மாபெரும் ஒரு மாற்றமாக அமையும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் மகாவிஷ்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. மகாவிஷ்ணுவை நான் நம்புறேன். மகாவிஷ்ணு ஒரு செயல் செய்தால் அது சரியாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் மட்டும் இந்த விஷயத்துல கலந்து கொண்டு எனது கரங்களை வந்து வலுப்படுத்துங்கள். இன்னும் பல லட்சம் பல கோடி உயிர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத மாபெரும் அருள் அனுபவங்களையும் அவர்களை வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த அற்புதமான விஷயத்தையும் வந்து நாம் வந்து செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம். நான் சேலஞ்ச் பண்றேன், நீங்க நேபாள் யாத்திரா என்னுடன் வாருங்கள். உங்களோட வாழ்க்கையினுடைய மோட்ச கதவுகள் இந்த நேபாள் யாத்திரைக்கு பின்பு நிச்சயமாக திறக்கப்படும் என்பதில் எல்லளவும் மையமில்லை. ஸோ மார்ச் ஆறிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாட்கள் வந்து பயணம் பண்ண போறோம். ஒரு அற்புதமான ஒரு ட்ரிப்பா வந்து இருக்க போகுது. இந்த நேபாள் யாத்திரையில் கலந்து கொண்டு உங்களது ஆன்ம வளர்ச்சியினை பெறுவதற்காக விருப்பப்படக்கூடிய நபர்கள் தாராளமாக நமது அறக்கட்டளையை வந்து தொடர்பு கொள்ளலாம்.